MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல். வணக்கம்.
அமைச்சரவையிலிருந்து senthilbalaji அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார், ponmudi அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். விடுவிக்கப்பட்டார்கள் என்ற சொல்வதை காட்டிலும் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். எப்படி பாக்குறீங்க இந்த மாற்றத்தை?
இந்த மாற்றம் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு மாற்றம் தான். திமுக வந்து இதை எதிர்பார்க்கல, இப்படி ஒன்று வரும் அப்படின்றத வந்து எதிர்பார்க்கல. ponmudi இப்படி பேசுவார்னு எதிர்பார்க்கல. senthilbalajiக்கு எதிராக உச்சநீதிமன்றம் இப்படி ஒன்றும் மந்திரி பதவியில் இரு, இல்லைன்னா ஜெயிலுக்கு போ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரோக்கில் சொல்லுவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல, டோட்டலாகவே எதிர்பார்க்கல. அப்போது senthilbalajiக்கு எதிராக வந்து கபில் சிபல் வந்து எவ்வளோ அந்த வழக்கில் ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து முன் வச்சார். அதெல்லாம் இல்லாமல் நீ ராஜினாமா பண்ணு, இல்லைன்னா ஜெயிலுக்கு போ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரோக் வரும்னு உடனே அவங்க ராஜினாமா பண்ணுறாங்க. அதே மாதிரி ponmudi வழக்கில் ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இவ்வளோ காட்டமாக நடந்துக்குதாரு அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கல. இப்போ தான் வந்து திமுக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கவர்னர் விஷயத்தில் ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பை வந்து பெற்றாங்க. ஜனாதிபதி வரைக்கும் டைம் கேப் வச்சு 2 மாதத்துக்குள்ளே ஜனாதிபதி வந்து எந்த கோரிக்கையாக இருந்தாலும் பரிசீலிக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லும் அப்படின்றது வந்து பிஜேபி எதிர்பார்க்கல. அவ்வளோ பெரிய ப்ளஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து திமுகவுடைய சட்டப்பிரிவுக்கு கிடைச்சது. வில்சன் எல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பாராட்டினாங்க திமுக தலைமையிலேயே. அந்த மகிழ்ச்சி வந்து வந்துகிட்டு இருக்க வேளையிலேயே senthilbalaji விஷயம் வந்து இந்த அளவுக்கு மோசமாக ஒரு ரியாக்ஷனை கொண்டு போகணும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இதில் வந்து மோசமாக போகிறதுக்கான விஷயமும் ஒன்றும் இல்லை. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றாங்க. அதே நேரத்தில் அவங்க கலர் டிவி வழக்கில் கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்டு அவங்க வந்து பெயிலில் தான் இருந்தாங்க. 96ல் கேஸு, 2001ல் அந்த மாதிரி சிஎம். அந்த அளவுக்கான ஒரு விஷயம் இருந்தது. அதாவது தம்பி, இந்தியா முழுக்க 1 லட்சம் கேஸ் கிட்டத்தட்ட இருக்கும். சாதாரண வார்டு கவுன்சிலர்லேருந்து மாவட்ட கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், பல கட்சி அரசியல்வாதிகள், அவங்க வந்து பல பொறுப்புகளில் இருப்பாங்க. அவங்க மாதிரிலாம் சேர்த்து ஒரு 1 லட்சம் வழக்குகள் இருக்கு. இப்போ இந்த வழக்கை சந்திக்கிறவங்க எல்லாம் வந்து பதவியில் இருக்கக்கூடாதா? அது ஒரு கேள்வி தானே. இப்போது ஜெயலலிதா மேலே 19 வழக்கு இருந்தது. 19 cases were against Jayalalithaa. அந்த இன்னைக்கு வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்க எடப்பாடி மேலே கேஸ் இருக்குது, எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்க RB Udhayakumar மேலே கேஸ் இருக்குது, வேலுமணி மேலே கேஸ் இருக்குது, எல்லார் மேலேயும் கேஸ் இருக்குது. அப்போ அவங்களாம் அந்த பதவி வகிக்கக்கூடாதா? அப்போ அவங்களாம் அந்த விஷயத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டாங்களா? அந்த வழக்கில் இருக்கக்கூடிய சாட்சியங்களை அவங்க வந்து கலைக்க மாட்டாங்களா? எல்லாரும் கலைப்பாங்க தானே. இப்போது ஜெயலலிதா வந்து குற்றவாளி கோர்ட்டில் சொல்லக்கூடிய பதில் வந்து 313ன்னு சொல்லக்கூடிய ஒரு கொஸ்டினிங், நீதிபதி கேள்வி கேட்பார், குற்றவாளி வந்து பதில் சொல்லணும். அதை வந்து வழக்கறிஞர் ஜோதி சொன்னதுனால வீட்டில் உட்காந்து எழுதுனாங்க அந்த பதில். அது வந்து சாட்சியை கலைக்கிற விஷயம் இல்லையா? ஒரு முதல்வராலேயே சாட்சியை கலைக்க முடியாது அப்படின்னு அவங்க பதவியில் அவங்க நீடிச்சாங்க, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் தானே அந்த வழக்கு வந்து கர்நாடகாவுக்கு மாறிச்சு. அப்போது செந்தில் பாலாஜி ஏன் பதவியில் நீடிக்க முடியாது? ஒன்று. ரெண்டாவது வந்து ஹேமந்த் சோரன் ஒருத்தர், இதே மணி லாண்டரிங் ஆக்ட், சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டம், PMLA பிரகாரம் கைது செய்யப்பட்டார். இதே செக்ஷன் 21 மனித உரிமைகள் மீறப்படுகிறது அப்படின்னு அவர் வந்து தனி மனித உரிமைக்காக அமைந்த அந்த செக்ஷன் பிரகாரம் விடுதலை செய்யப்பட்டார். ஹேமந்த் சோரன் விடுதலை செய்யப்பட்டார். அதே மாதிரி அஜித் பவார், அவர் வந்து இப்போ மகாராஷ்டிராவுடைய துணை முதலமைச்சர், இவர் வந்து ஜார்க்கண்டோட முதலமைச்சர். இதே செக்ஷன் 21 பிரகாரம் விடுவிக்கப்பட்ட இவர் வந்து ஜார்க்கண்டோட முதலமைச்சர். அப்போ ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து அதே PMLA section 21 பிரகாரம் விடுவிக்கப்பட்டவர். அவர் வந்து சாட்சியை கலைக்க மாட்டார். செந்தில் பாலாஜி மட்டும் சாட்சியை கலைப்பாரா? Ajit Pawar deputy chief minister, அவர் சாட்சியை கலைக்க மாட்டாரா? இன்னும் லிஸ்ட்டு ரொம்ப நீண்டது. ஹேமந்த் சர்மா, ஜிண்டால், சுவேந்து அதிகாரி, மம்தாவோட உறவினர் அவர், அதே மாதிரி பவானா கவாலி, சஞ்சய் சேத், இவர் வந்து எஸ்பியிலேருந்து பிஜேபிக்கு வர்றார். கீதா, இவங்க வந்து YSR காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு வராங்க. இவங்க எல்லாரும் பிஜேபிக்கு வந்த உடனே இவங்க எல்லாம் அந்த வாஷிங் மிஷினில் போட்டு பியூர் ஆன உடனே இவங்கெல்லாம் கலைக்க மாட்டாங்க. செந்தில் பாலாஜி மட்டும் கலைப்பாரா? இன்றைக்கி வந்து இந்த வழக்கை வந்து ஒன்றும் இல்லைன்னு முடிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் திமுக மறுபடியும் வழக்கு போடுது. நீங்கள் இந்த செக்ஷன் 21 அடிப்படையில் விடுதலையானவங்க எல்லாம் பதவியில் இருக்கும்போது செந்தில் பாலாஜி மட்டும் ஏன் பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்ற கேள்வியை வந்து திமுக வந்து முன்வைக்குது. இது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின். செந்தில் பாலாஜிக்கு மட்டும் ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது அப்படின்றது தான். செந்தில் பாலாஜியை பார்த்தா இவங்களுக்கு எல்லாருக்குமே பயம் தம்பி. கொங்கு மண்டலத்தில் முழுக்க முழுக்க போன தடவை 11 எம்எல்ஏக்கள் கோவையில் ஜெயித்த எஸ்பி வேலுமணி வந்து அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தலில் 100க்கு 95 வார்டு வந்து ஜெயித்தது செந்தில் பாலாஜி. எம்பி தேர்தலில் அதனால தான் அவரை தூக்கி உள்ளே உட்கார வச்சாங்க. அண்ணாமலை நேரடியாக போய் அமித்ஷா கிட்ட பேசி, இவர் இருந்தால் நம்ம ஜெயிக்க முடியாது, நம்ம 20 சீட்டு ஜெயிப்போம், அதில் 10 சீட்டு கொங்கு மண்டலத்தில் ஜெயிப்போம், இவர் இருந்தார்னா அந்த 10 சீட்டும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் அவரை தூக்கி உள்ளே உட்கார வச்சாங்க. அவர் உள்ளே இருந்துக்கிட்டே அண்ணாமலை உட்பட கொங்கு மண்டலம் உட்பட எல்லாத்தையுமே தோக்கடித்து 40க்கு 0 அப்படின்ற லெவலுக்கு கொண்டு வந்தார். இப்போ மறுபடியும் டாஸ்மாக்கில் வந்து 24,500 கோடி ரூபாய், டெய்லி கலெக்ஷன் 145 கோடி ரூபாய். அந்த டாஸ்மாக்கில் வந்து 10 ரூபா பாட்டிலுக்கு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 கோடி ரூபாயில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கோட சாராம்சம் என்னன்னா, ஒரு பூல் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அந்த ஃபண்ட்ஸை வந்து திமுக வந்து யூஸ் பண்ணுது, திமுகவுடைய மேலிடம் வந்து அந்த ஃபண்ட்ஸை வாங்குது அப்படின்னு ஒரு அலிபியை வந்து இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக செந்தில் பாலாஜியையும் முதல்வருடைய குடும்பத்தையும் குறிவைக்கிறதுக்கு இவங்களுடைய பிளான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதை வந்து அவங்க உயர்நீதிமன்றத்தில் சேலஞ்ச் பண்ணாங்க. உயர்நீதிமன்றம் அதை டிஸ்மிஸ் பண்ண உடனே இப்போது உச்சநீதிமன்றத்துக்கு திமுக போயிருக்கு.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்காகவும் போகுது, டாஸ்மாக் வழக்குக்காகவும் திமுக வந்து மேலே போகுது. அப்போது இதெல்லாம் எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய நிலவரம் தான் அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலவரம்.
ம்.
ஸோ இதை ஃபைட் பண்ணுறதுக்காக தான் செந்தில் பாலாஜிக்கு பதிலாக வேற யாரையும் அமைச்சராக்கல. முத்துசாமிக்கும் சிவசங்கரனுக்கும் அந்த துறைகளை வந்து பிரித்து கொடுக்குறாங்க. பிரித்து கொடுத்ததுக்கு காரணம், செந்தில் பாலாஜி மறுபடியும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை பெற்று அமைச்சராவார், மறுபடியும் பாலாஜி வருவார் அப்படின்றதுக்காக வேற யாருக்கும் கொடுக்கல. உதாரணத்துக்கு இளங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அரவக்குறிச்சியுடைய ஒரு எம்எல்ஏ, அவர் அமைச்சராவார் அப்படின்னு நேற்று செய்திகள் அடிபட்டது. அந்த இளங்கோ வந்து செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவர் தான். அப்போ செந்தில் பாலாஜி சொன்னால் இளங்கோவையே அமைச்சராக்குங்க அப்படின்னு கூட செந்தில் பாலாஜி சொன்னார். ஆனாலும் திமுக மேலிடம் அதை விரும்பலை. அது அவங்க ஃபைட்டிங் மோடில் தான் போகிறாங்க. அது மாதிரி இப்போ பொன்முடி அவர் வந்து இந்த பேச்சால் இதுவாகிறார். அதுவும் பிஜேபியுடைய ஒரு தாக்குதல். ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து அவருக்கு எதிரான பல நடவடிக்கைகளை எடுத்தாலும் ஒட்டுமொத்த தாக்குதல் வந்து பிஜேபியுடைய தாக்குதல் தான். அதையும் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனோ தங்கராஜ் அவர் இன்க்ளூட் பண்ணுறாங்க. அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜெயித்த ஒரே ஒரு திமுக எம்எல்ஏ மனோ தங்கராஜ். மனோ தங்கராஜ் அங்கே இல்லைன்ன உடனே அவரை நீக்கின உடனே அப்பாவு வந்து அந்த மாவட்டத்தில் ஏகப்பட்ட அத்துமீறல்களை செய்கிறாருன்னு புகார்கள் வந்து போயிட்டே இருந்தது. அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்ச உடனே எப்படி கொங்கு மண்டலம் வந்து உங்களுக்கு சென்சிட்டிவோ அதே மாதிரி தென் மாவட்டங்களும் அவங்களுக்கு சென்சிட்டிவான தொகுதிகள். அதில் வந்து திருநெல்வேலிக்கு பொறுப்பு அமைச்சர் வந்து கண்ணப்பன். ஸோ அவருக்கு வனத்துறையை கொடுத்து வேறு வெயிட்டான துறையை கொடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தை மாற்றி பார்த்துக்கோங்கன்றார். அப்பாவோட தலையீடுகளை வந்து சட்டமன்றத்திலேயே இவர் வந்து முதல்வர் வந்து ரசிக்கலை. அப்பாவுடைய தலையீடுகள் ரொம்ப ஓவராக இருக்குது அப்படின்றது தான் முதல்வருடைய ஒரு ஒப்பீனியன். அதனால் அப்பாவை மட்டப்படுத்துறதுக்கு மனோ தங்கராஜுக்கு அந்த மாவட்டத்தில் பதவியை கொடுத்து அங்கே வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும். அந்த கூட்டணியை வந்து ரைட்டாக அதை எதிர்கொள்வதற்கு மனோ தங்கராஜ் தான் தேவை அப்படின்னு அவரை செலக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்கன்னு இருந்தது. விழுப்புரத்தில் லட்சுமணனை செலக்ட் பண்ணுவாங்கன்னு இருந்தது. அதே மாதிரி உதயசூரியன் ஒருத்தர், அவர் வந்து கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலையை சேர்ந்தவர். அங்கே இருக்கக்கூடிய சாராய ஒட்டுமொத்த சாராய வியாபாரமும் அவருடைய கேர் ஆஃபில் தான் அங்கே வந்து கள்ள சாராயமே காய்ச்சப்படுது. கள்ளக்குறிச்சி கள்ள சாராய சாவு வந்து அந்த மலையிலேருந்து வந்த சாராயம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. மலையிலேருந்து சாராயம் வருவதும் அதை வந்து கம்மி விலைக்கு வாங்கி கொடுப்பதும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் சாதாரணமாக நடக்கும். அதுக்கு எல்லாமே உதயசூரியன் எம்எல்ஏவோட டேக் கேர் தான் நடக்கும். அவர் அமைச்சராவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. வசந்தம் கார்த்திகேயன் ஒருத்தர், அவர் அமைச்சராவார்னு, அவர் வந்து ஸ்ரீமதி வழக்கில் சம்மந்தப்பட்ட சக்தி ஸ்கூலுன்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் தான் ஸ்ரீமதி கொல்லப்பட்டாங்க. அந்த ஸ்கூலுக்கு ஆதரவாக இருக்கிறவர் தான் வசந்தம் கார்த்திகேயன். அப்புறம் பொன்முடிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய லட்சுமணன் ஒரு எம்எல்ஏ ஏடிஎம்கேலேருந்து வந்தவர், அவர் பொன்முடிக்கு நெருக்கம், அவருக்கு கொடுப்பாங்கன்னு பேர். அப்புறம் சுப்பையான்னு ஒருத்தர், நம்ம தென் மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர் கொடுப்பாங்க. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு கொடுப்பாங்க. அது தமிழரசின்னு ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, அந்த அம்மாவுக்கு கொடுப்பாங்க. அப்படின்னா நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து அங்கே இருந்தது. அது எல்லாத்தையும் முறியடிச்சிட்டு முழுக்க முழுக்க பிஜேபியை கான்சென்ட்ரேட் பண்ணி பிஜேபியுடைய விஷயங்களுக்காக நடைபெற்ற மாற்றம் தான் இந்த அமைச்சரவை மாற்றம்.
பொன்முடி அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமான அமைச்சர், மூத்த அமைச்சராக இருந்தார். இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். துணிச்சலா ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தாலும் எடுத்துட்டாரோ ஸ்டாலின் அவர்கள்?
அடுத்த முறை எம்எல்ஏ சீட்டே கொடுக்க மாட்டாங்க பொன்முடி.
அப்படியா?
ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ்ல இருந்தவர்ல திமுக அவரு.
அவரோட இம்பார்ட்டன்ஸ் என்ன தெரியுமா தம்பி? அவர் ஒரு பேராசிரியர், திராவிட இயக்கத்தோட பிரின்சிபலில் வளரக்கூடிய ஒரு ஆள் அப்படின்றது தான்.
ம்.
அவருடைய பர்சனல் பழக்க வழக்கங்கள் இருக்குல்ல, அது ஒன்றுமே சுத்தமாக சரியில்லாத ஒரு நபர்.
ம்.
அது இல்லாமல் நீங்கள் மேடையில் ஏறி பேசுங்க அப்படின்னா அதோட தான் மேலே ஏறி பேசுவார். அப்போது அந்த வாய் வீச்சு இருக்குல்ல, அந்த வாய் வீச்சுன்றது வந்து ரொம்ப சாதாரணமான வீச்சு இல்லை. பெண்கள் இலவசமாக பஸ்ஸில் பயணம் செய்கிறது ஓச்சியில் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? இவர் வெறும் 50,000 ரூபாய் வாங்கியிருந்த ஒரு சாதாரண ப்ரொஃபஸர். இவர் வந்து பெரிய அளவுக்கு வந்து நின்று இவருக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. இவங்க பையன் வந்து தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவர் கௌதம் சிகாமணி இவங்க பையன்தான். அந்த அளவுக்கு அவர் உயர்றது. ஏற்கனவே வந்து சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டு தண்டனையை கொடுத்த உடனே அது வந்து சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணிருக்கு. அப்போவுமே வந்து இவருடைய பதவி வந்து போக வேண்டியது. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து திரும்பி கொண்டு வந்தாங்க. அப்படி மரியாதை கொடுத்து திரும்பி கொண்டு வந்தப்போ நீ எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், சட்டமன்றத்திலேயே கிளியராக பேச மாட்டார் அவர்.
ம். கூட இருந்த அமைச்சரை கூட ரொம்ப அநாகரிகமா நடத்தின செஞ்சி மஸ்தான் அவர்களா.
செஞ்சி மஸ்தான் அவர்களை ரொம்ப அநாகரிகமாக நடத்தக்கூடிய ஒரு ஆள், ரொம்ப கேவலமாக பேசக்கூடிய ஆள்.
ம்.
இப்போ ரவிக்குமார்னு விடுதலை சிறுத்தைகள் எம்பி, அவர் வந்து பொன்முடி காலில் உழலை, விழுப்புரத்தில் எம்பியா நிற்கிறதுக்கு பொன்முடியுடைய மனைவி காலில் உழ வச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் பெரியாரெல்லாம் எதிர்த்து பேசின ரவிக்குமாரோடைய சுயமரியாதை அவ்வளோதான், அந்த அளவுக்கு தான் இருக்குது. பெரியாரெல்லாம் பயங்கரமாக பேசுவார் அவர். ஆனால் அவரோட சுயமரியாதை வந்து பொன்முடியுடைய மனைவி காலில் உழற அளவுக்கு தான் இருந்திருக்கு. ஸோ இதுதான் இவங்க எல்லாருமே. பொன்முடி ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ், பெரிய எக்ஸ்ட்ரா லக்கேஜ். அது எந்த விதத்துலையும் பேர் பண்ண முடியாத ஒரு லக்கேஜ். சைவத்தையும் வைணவத்தையும் பேசுறது வந்து இப்போ எப்படியா பேசுவாங்க? ஒரு காலத்தில் வந்து பிராமணர்கள் வந்து பூணூலை வந்து பெருசாக வெளியில் தெரிகிற மாதிரி போட்டுக்கிட்டு போய் ஜாதி வன்மத்தெல்லாம் பண்ணாங்க. அப்போ பூணூலை அறுக்கிறது சரியாக இருந்தது. இன்றைக்கி அதே மாதிரி பூணூலை அறுக்க முடியுமா? 360 பூணூலை அறுத்து விட்டோம் திருச்சியில் அப்படின்னு பெரியாருக்கு 360 பூணூல் அனுப்புவாங்க. ரொம்ப கம்மியாக இருக்கிறது, திருச்சி மாவட்டம் இன்னும் மீண்டும் முயல வேண்டும் அப்படின்னு பெரியார் வந்து விடுதலையில் பதிவு பண்ணுவார். அந்த அளவுக்கு அன்னைக்கு இருக்குது. ராமாயண காட்சிகள், இதிகாச காட்சிகள்னு சொல்லிட்டு கடவுள்களை கிண்டல் பண்ணி ஊர்வலம்லாம் திகவினர் நடத்திக்கிட்டு இருந்த காலகட்டம் என்பது ஒரு காலகட்டம் இருந்தது. இன்றைக்கி அது மாதிரி நடத்த முடியுமா? அது தேவையா? இன்னைக்கு பிரச்சாரம் மாறி போச்சு. இப்போ பிராமின்ஸே வந்து தன்னோட பூணூலை உள்ளே விட்டுட்டு வெளியில் தெரியாமல் பார்த்துக்கிறாங்க, ரைட்டுங்களா? சங்கர் ஜிவால்னு ஒருத்தர் டிஜிபி, அவர் பிராமின், நார்த் இந்தியன் பிராமின். அவர் வந்து தன்னோட குடுமியை வந்து முழு குடுமி வைக்க மாட்டார். ஒரே ஒரு முடியை மட்டும் குடுமி மாதிரி வச்சு அதை அப்படி கேப்பில் மறைச்சிக்கிட்டு இருப்பார். ஸோ பிராமின்ஸே தங்களோட ஐடென்டிட்டியை மறைக்கக்கூடிய அளவுக்கு பகுத்தறிவு இயக்கம் வளர்ந்த இந்த சூழ்நிலையில் இதை பேச வேண்டாம். அதுவும் ஒரு பெண் உடல் உறவு தொடர்பான விஷயங்களை வச்சு சைவத்தையும் வைணவத்தையும் கிண்டல் அடிக்கிறதுன்றது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அது வந்து பிஜேபி மாதிரி ஆட்களுக்கு சும்மா இருக்கிற வாய்க்கு அவல் போடுற ஒரு விஷயம்தான். அதை அவர் பண்ணதுனால துணை பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து எடுத்தாங்க, அமைச்சர் பதவியிலேருந்தும் அவர் எடுத்தாங்க. அவருக்கு பதில் இந்த ஆட்களெல்லாம் கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணாங்க. அதெல்லாம் நத்திங் டூயிங், அதெல்லாம் வேண்டாம், அதை அப்படியே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து விட்டார்.
அதாவது இந்த வழக்குல சிக்கியிருந்த ஒரு 3 அமைச்சர்களை விடுவித்தது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தால். கண்டினியூஸா 3 பேர் இந்த வாரத்திலே நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்முடைய துரைமுருகன் அவர்கள், அதுக்கு பிறகு MRK Panneerselvam, இன்னைக்கு ஐ பெரியசாமி. எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவில் 2 பேரும் அதே மாதிரி விடுவிச்சதை வந்து உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணிச்சு. ஒன்று வந்து ஓ பன்னீர்செல்வம், இன்னொன்று வந்து வளர்மதி. 2 பேரையும் கீழமை கோர்ட்டு விடுவிச்சதை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க ஹைகோர்ட். அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் 2 பேருமே ஸ்டே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஓ பன்னீர்செல்வமும் ஸ்டே வாங்கிட்டாங்க, வளர்மதியும் ஸ்டே வாங்கிட்டாங்க. அது மாதிரி இந்த விடுவிச்ச விஷயங்களெல்லாம் தவறு அப்படின்னு சென்னை ஹைகோர்ட்டு சொன்னதை எதிர்த்து இவங்க இப்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் தான் அதை பற்றி நம்ம சொல்ல முடியும். அது என்ன ஆகும், எப்படி போகும், எப்படி வரும்.
ம், ம்.
திமுக அமைச்சர்கள் மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டு, வழக்கு, விடுவிப்பு, ரத்து இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி அடுத்தது அமலாக்கத்துறை வந்து இப்போது KN Nehru கிட்ட போயிருக்கு.
ம்.
துரைமுருகன் கிட்ட ஏற்கனவே லைட்டாக போச்சு.
ம்.
துரைமுருகன் ஏதோ ஒரு அங்கே செட் பண்ணி அதை தடுத்துட்டாரு.
ம்.
இப்போ KN நேருக்கிட்டையும் போயிருக்கு. KN நேருவும் வந்து அதுக்கான வேலைகள்லாம் அவரும் பண்ணியிருக்காரு. அது மாதிரிலாம் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து இன்னும் நிறைய அமைச்சர்கள் வந்து இன்வால்வ் பண்ணுவாங்க. எ.வ. வேலு வருவார், உங்களுக்கு மூர்த்தி வருவார், இன்னும் பல திமுக அமைச்சர்கள் வந்து டார்கெட்டில் இருக்காங்க. அவங்க மேலாம் அமலாக்கத்துறையை வச்சு பிஜேபி பாயும். பிஜேபியுடைய ஆயுதமே வந்து அமலாக்கத்துறையை வச்சு பாயறது தானே. இப்போ டாஸ்மாக் கேஸில் வந்து செந்தில் பாலாஜியும் முதல்வர் குடும்பத்தையும் டார்கெட் பண்ணி அவங்க அலிகேஷன்ஸை கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த தாக்குதல்கள் என்பது வரும், தெரியும், எப்படி நடக்கும்னு தெரியும். அதை வந்து திமுக அழகாக அதை எதிர்கொள்ளும்.
இந்த அமைச்சரவை மாற்றத்துல KN Nehru அவர்கள் பேரும் அடிபட்டுக்கிட்டு இருந்தது, அவர் பேரும் சந்தேகத்திற்குரிய லிஸ்ட்ல இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் சில தொலைக்காட்சிகள் செய்தி வெளியிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு டவுட்டிங் இதுல வந்துட்டாரா KN Nehru?
ஆமாம், அவர் டவுட்டிங்கில் தான் இருக்கார் KN Nehru, அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் வந்து ஒரு பெரிய எக்ஸசைஸ் மாதிரி தான் ஆளுங்கட்சி இதை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 60% மினிஸ்டர்களை வந்து ஸ்டே பண்ண சொன்னாங்க.
இங்கேயே இருங்க அப்படின்னாங்க. எம்எல்ஏக்களையும் ஸ்டே பண்ண சொன்னாங்க. இப்போ உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன், சுப்பையான்னு ஒருத்தர், ஒட்டப்பிடாரம் எம்எல்ஏ, தேவேந்திர குல வேளாளர், அவரையும் காத்திருக்க சொன்னாங்க. தமிழரசி. அது இல்லாமல் இப்போ ஐபி வந்து வந்தே பாரத்தில் டிக்கெட்டே போட்டார் போகிறதுக்கு. ஆஹா, நீங்கள் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா வனத்துறை வந்து ஐபிக்கு வர மாதிரி ஒரு பொசிஷன் வந்து இருந்தது. அதே மாதிரி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து வெளிப்படையாக சட்டமன்றத்தில் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அவருக்கு ஏதாவது கொடுப்பாங்க, அவரை வந்து சிஎம் கூட அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ஒழுங்காக பேசணும், எதிரிகளுக்கு இரையாகக்கூடிய வகையில் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அட்வைஸ்லாம் பண்ணார். உடனே அவர் கையெல்லாம் எடுத்து கும்பிட்டாரு. அவரோட டேப்பை ரிலீஸ் பண்ணது சவுக்கு சங்கர். அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் கிட்ட பேசினார். திமுகவுடைய உயர்மட்டத்தில் நடக்கக்கூடிய கொரப்ஷனை பற்றி அவர் பேசினார். தேவையில்லாத ஒரு பேச்சு. அந்த பேச்சு வந்து பெரிய அளவுக்கு எக்கோ ஆகி அது பயன்பட்டுச்சு. ஸோ அவரும் வந்து எனக்கு எதுவும் அதிகாரம் இல்லை, எனக்கு பவர் இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சட்டமன்றத்தில் சொல்ல, அப்பாவை வந்து நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு ஆறுதல் சொல்கிற மாதிரிலாம் பேச, ஒரே ட்ராமா தான் சட்டமன்றத்தில் நடந்தது. அதனால் அவருக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருந்தது. உட்பட தரலை, யாருக்கும் தரலை. வெறும் பிஜேபியை ஏம் பண்ணி அவன் senthilbalaji, ponmudi எல்லாரையும் ஏம் பண்ணாங்க. பொன்முடிக்கும் யாரையுமே சப்ஸ்டியூஷன் மினிஸ்டராக போடல. அதை பொன்முடியும் விரும்பலை.
ம்.
ராஜினாமாவே அவர் தரமாட்டேன்னு சொல்லி தான் சொன்னார். ஆராசாவை அமிச்சு ராஜினாமாவை வாங்கிட்டு வந்தாங்க. இதுதான் நடந்தது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு நன்றி.